அடர்ந்த மரங்களும் அழகான நீரூற்று நிறைந்த ஒரு பெரிய காடு ஒன்று இருந்துச்சு. அந்த பெரிய காட்டுல கரடியும் மானும் நல்ல நண்பர்களா வாழ்ந்து வந்தாங்க. கரடி பெரிய உருவம் கொண்டது, பலம் மிக்கது, ஆனா குணத்துல ரொம்ப மென்மையானது. மான் ரொம்ப சுறுசுறுப்பானது, வேகமாக ஓடத் தெரிஞ்சது, ஆனா குணத்துல ரொம்ப சுயநலமிக்கது. கரடியும் மானும் காலையில எந்திரிச்ச உடனே புதிதாக பூத்த பூக்களை பார்த்து ரசிப்பாங்க. நல்ல ஆரோக்கியமான பழங்களை சாப்பிட்டுக்கிட்டே காடு முழுவதும் சுத்தி வருவாங்க. கரடி மரங்கள்ல ஏறி தேன் கூண்டுகளை கண்டுபிடிச்சு தேனை எடுத்து சாப்பிடும். மான் காடுகள்ல உள்ள பழங்களையும் சுத்தமான புல்களையும் தேடி கண்டுபிடிச்சு சாப்பிடும். நண்பர்கள் இருவரும் தங்களுக்கு கிடைச்ச உணவை ஒருத்தருக்கொருத்தர் பரிமாறிக்குவாங்க. நண்பர்கள் இருவரும் எல்லா விலங்குகளிடமும் நல்ல உறவு வச்சிருந்தாங்க. மறுநாள் கரடியும் மானும் நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய பழக்குவியலை பார்த்தாங்க. அந்த பழக்குவியல உள்ள பழங்கள் எல்லாம் ரொம்ப அரிதானதும் சுவையானதுமா இருந்துச்சு. உடனே கரடி மானை பார்த்து, நண்பா, நாம ரெண்டு பேரும் பழங்களை சமமா பிரிச்சுக்குவோம் அப்படின்னு சொன்னுச்சு. இதை கேட்ட மான், நான் ரொம்ப சிறியவன், எனக்கு நிறைய பழங்கள் வேணும் அப்படின்னு சொன்னுச்சு. இதனால ரெண்டு பேருக்கும் நடுவுல வாக்குவாதம் வந்துச்சு. மான் கரடியை பார்த்து, நீ எப்போதும் என்னைய மறந்துடுற அப்படின்னு சொன்னுச்சு. கரடி மானை பார்த்து, நீ எப்ப பார்த்தாலும் அதிகமா என்கிட்ட கேக்குற அப்படின்னு சொன்னுச்சு. ரெண்டு பேருக்கும் இடையில சண்டை முற்றி பிரிஞ்சு போயிட்டாங்க. ஒரு நாள் இரவு மான் தனியாக இருந்துச்சு. மறுபக்கம் புலி ரொம்ப பசியோட உணவு தேடி அலைஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. மான் தனியா இருந்ததுனால பயத்துல அதால ஓட முடியல. கரடி பக்கத்துல தான் இருந்துச்சு. ஆனா மான் மேல இன்னமும் கோபமா இருந்துச்சு. நண்பனோட நிலையை பார்த்ததும் கரடிக்கு மனசு கேட்கல.
கரடி ஓடி சென்று தன்னோட பெரிய உடலால மானை மறைச்சு நின்னுச்சு. கரடியை பார்த்ததும் புலி பயந்து ஓடிருச்சு. மான் மகிழ்ச்சியோட, நண்பா, நீ மட்டும்தான் என்னோட உண்மையான நண்பன் அப்படின்னு சொன்னுச்சு. நண்பர்கள் என்றால் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் அப்படின்னு கரடி சொன்னுச்சு. உண்மையான நட்பு என்பது ஒருவருக்கு ஒருவர் துணை நிற்பதே.